Hi guys, welcome to my channel Micro Food Lifestyle. நம்ம சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த பச்சை பசேர்னு தெரிகிற ஒரு வகையான கீரையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கீரைக்கு பேர் வந்து நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து இந்த கீரையை வந்து சாப்பிட்ருக்கீங்களா, இல்லை இதுக்கு முன்னாடி இந்த செடியை பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா சேமங்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த அதிகமான நீர்நிலைகளில் இந்த கீரை வந்து அதிகமாக வரும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 10க்கும் மேற்பட்ட கீரை வகைகளோட பெனிஃபிட்ஸ் நம்ம சேனலில் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தடுத்து வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலில் வர வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் மட்டும் பண்ணிடுங்க.